அத்தியாயம் 28. ஜோவின் இறப்பு அனைவரையும் அடித்து போட்டிருந்தது. ஒவ்வொருவரும் ஒரு வகையில் சோகத்தில் மூழ்கியிருந்தனர். வெற்றியும் வாணியும் தங்களின் கவனக்குறைவால் அவளின் உயிர் பிரிந்துவிட்டது என்று கலங்கியிருந்தனர். கன்யாவை மிக கவனமாக பார்க்க வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டனர். கேசியும் கூட நடந்த நிகழ்வில் சற்றே அதிர்ந்திருந்தான். தப்பி ஓட முயற்சிப்பால் இழுத்து வந்து விடலாம் என்று நினைத்திருந்தான். ஆனால் தன்னையே அழித்து கொள்ளும் அளவிற்கு போவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. சித்தார்த்தோ அவளை பழிவாங்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு அவள் கையில் கிடைக்காமல் இறந்து போனது எரிச்சலை கொடுத்தது. நேரே கேசியின் முன் சென்று, சீக்கிரம் அடுத்த பட்சியை ரெடி பண்ணு, ஆனால் இனி ஒரு முறை இப்படி மிஸ் ஆகாம பார்த்துக்கோ, எந்த பட்சியும் நம்ம கையை விட்டு போனதில்லை, அதுவும் இவ என்றவன் முகத்தை சுளித்து கையை ஓங்கி காற்றில் வீசினான். போனது போகட்டும், அந்த பூஜாவை நம்ம வழிக்கு கொண்டு வரேன் என்றான் யோசனையுடன். சீக்கிரம், எங்க அப்பாவுக்கு இந்த பிரச்சனைகள் எதுவும் தெரியக்கூடாது. அவர் அரசியல் வாழ்க்கைக்கு பிரச்சனை வராமல் செய்யணும்னு சொல்லுவார் எது செய்தாலும். நெற்றியை தேய்த்து கொண்டு பண்ணிடலாண்டா என்றான். கேசியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் பாருக்குள் நுழைந்து கொண்டான். அதே நேரம் கன்யா கவலையுடன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். கேசியை அழித்துவிடும் வேகம் அவளிடம். உடனடியாக அவனை பிடிக்க வேண்டும் என்கிற ஆத்திரம் இருந்தது. அந்நேரம் அவளது பர்சனல் மொபைலில் அழைப்பு வர அதை எடுத்தவள் வாணியின் அழைப்பு என்றதும் ஆர்வமாக பேசத் தொடங்கினாள். சொல்லுங்கக்கா. நான் சொல்கிறத கவனமாக கேளு. அவனுங்க போனவ விஷயத்தில் ஏமாந்துட்டானுங்க. அதனால் ஒன்று அடுத்தது என்னன்னு பார்க்க இப்போ ஆரம்பிப்பானுங்க. இப்போ நாங்கள் சொல்கிறபடி நீ செய்யணும். அதனால் உன்னை தொடர்பு கொள்ள முயற்சிப்பான். கூடிய சீக்கிரம் நீ அவனுங்களை நேரடியாக அவனுங்க இடத்துல சந்திக்க வேண்டியிருக்கும் என்றாள். சரிக்கா சொல்லுங்கள், நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ நான் அப்படி பண்ணுறேன். வாணி அவளிடம் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள அதை கவனமாக கேட்டுக்கொண்டு அதை போலவே நடந்து கொள்வதாக கூறினாள். சூர்யாவிற்கும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவென்று கூறப்பட்டது. முடிந்தவரை கன்யாவை சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டது. அப்படி சந்தித்தாலும் இருவரும் சண்டை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. அவர்கள் எதிர்பார்த்ததைப் போலவே அன்று மதியமே கேசி பூஜாவை தொடர்பு கொண்டான். அவன் அழைத்ததும் உடனே எடுக்காமல் விட்டுவிட்டு மெதுவாக எடுத்தாள். ஹாய் பூஜா. லேசாக மூக்கை உறிஞ்சிக்கொண்டு ஹாய் கேசி என்றாள் கரகரத்த குரலில். என்ன பூஜா, உடம்பு சரியில்லையா என்றான் பதட்டமாக. இல்லை என்றாள். என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ டல்லா இருக்க? விடு கேசி, நீ எதுக்கு ஃபோன் பண்ண என்றாள் சலிப்புடன். என்னம்மா, எதுவும் பிரச்சனையா? நான் சும்மா தான் பண்ணேன். ஆனால் உன் குரலில் தெரிகிற சோர்வு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீண்ட பெருமூச்சுடன் ஒன்றும் இல்லை கேசி, என்கிட்ட ஷேர் பண்ணிக்க நினச்சா சொல்லு பூஜா என்றான் பதவிசாக. சற்றே தயங்கிய குரலில் தப்பெல்லாம் அவன் மேலே வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டை போடுறான் என்றாள் அழுகுரலில்.
வாட், இன்னும் உங்கள் சண்டை முடியலையா? ரொம்ப பேசுகிறான் கேசி என்றாள் செருமலுடன். ஓ விடு, அவன் நீ கேட்டதில் கோபமாக இருப்பான். நீ ஒன்று செய், நான் சர்வாவையும் கூப்பிடுறேன், நீயும் வா, நாம் எல்லாரும் எங்கேயாவது மீட் பண்ணுவோம், நேராக பேசினாலே எல்லாம் சரியாகிடும் என்றான் நாட்டாமையைப் போல. மூக்கை உறிஞ்சியவள், வேண்டாம் கேசி, நான் வரல, அவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல என்றாள். சிறிது நேரம் அமைதியாக இருந்தவன், அப்போ அவன் வேண்டாம், நீ வா, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்ப, அதனால் நாம் ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணலாம், உன் மூடு கொஞ்சம் மாறும். எனக்கு வெளியில் வர மூடு இல்லை கேசி என்றாள் மெல்லிய குரலில். நான் சொல்கிறேன்ல பூஜா, எல்லாம் சரியாகும், நீ கிளம்பி வா, நுங்கம்பாக்கத்தில் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் என்று அதன் பெயரை கூறினான். சற்று நேரம் அமைதியாக இருந்தவள் ம் சரி என்றாள். அந்த பக்கம் இருந்தவனுக்கு அத்தனை சந்தோஷம். பற்றி மடங்கி வருகிறது, சரியாக யூஸ் பண்ணி இந்த வாரமே லைவை போட்டணும் என்று முடிவெடுத்து கொண்டான். நான் வந்து பிக்கப் பண்ணிக்கவா, இல்லை நானே வந்துடுறேன்? குட் கேர்ள் என்று கூறி ஃபோனை வைத்து விட்டான். சித்தார்த்திடம் சொல்லலாம் என்று சென்றால் அவன் மதுவின் போதையில் ஒரு ஓரம் மயங்கி கிடந்தான். அவளிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற யோசனையுடன் கிளம்பினான். எந்த இடத்திலும் அவளுக்கு தன் மீது சந்தேகம் வந்துவிடக்கூடாது என்றும் எண்ணிக்கொண்டான். தனது பேச்சின் மூலம் இருவருக்கும் இடையே இருக்கும் உரசலை பெரிது பண்ணிவிட வேண்டும் என்பதையும் எண்ணிக்கொண்டான். பூஜாவும் கேசியிடமிருந்து வந்த அழைப்பை மற்ற டீம் மெம்பர்களுக்கு தெரிவித்துவிட்டு அவனுடன் உணவகம் செல்ல தயாரானாள். அவளுடன் பாதுகாப்பிற்கு யார் செல்வது என்று முடிவு செய்யப்பட்டு அனைத்தும் தயார் செய்யப்பட்டது. சூர்யா உள்ளுக்குள் பயந்து கொண்டிருந்தான். வெற்றியிடம் மீண்டும் மீண்டும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கேட்டறிந்து கொண்டான். சூர்யா, இன்னைக்கு அவன் எதுவும் செய்ய மாட்டான், பட் அடுத்த முறை அவள் வெளியே போகும்போது நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நானே போகட்டுமா சார் அவ பாதுகாப்புக்கு என்றான் கவலையுடன். அதை கேட்டு சிரித்த வெற்றி, லவ்வு நீ அவளை சண்டை போட்டிருக்கீங்க சூர்யா, அவன் கண்ணில் படாமல் இருப்பதே நல்லது. வேறு வழி இல்லாமல் ம் என்று சோர்வுடன் கூறிக்கொண்டான். அழுது வடியும் முகத்தோடு லைட் கலர் ட்ரெஸ்ஸில் கிளம்பினாள் பூஜா. அவள் தங்கியிருந்த வீட்டிலிருந்து ஆட்டோ பிடித்து கிளம்பினாள். ஜோவின் இறப்பிற்கு பிறகு மீண்டும் பூஜாவின் இடத்திற்கு காவல் பணிக்கு திரும்பியிருந்தனர் கேசியின் ஆட்கள். அவள் கிளம்பியதும் அவனுக்கு தகவல் பறந்தது. அவள் மட்டும் தனியாகத்தான் வருகிறாள் என்றும் கூறினார்கள். உற்சாகமாக அவளை பார்க்க தனது ஆடிக்காரில் கிளம்பினான். பார்த்து பார்த்து தன்னை வசீகரமாக காட்டிக்கொள்ள அலங்கரித்து கொண்டிருந்தான். அது எப்படி வேலை செய்கிறது என்பதை அறிய போகும் வழியில் சிக்னலில் நிறுத்தும் போது காரின் ஜன்னல் கதவை திறந்து வைத்து கொண்டு அமர பெண்களின் பார்வை அவன் மீது அழுத்தமாக படிந்து ஏக்கத்தோடு விலகிச் சென்றதை கவனித்து உள்ளுக்குள் மகிழ்ந்தான். ரெஸ்டாரண்டிற்கு சென்று வேலை பார்க்கிங்கில் காரை கொடுத்துவிட்டு உள்ளே நுழைந்தவன் அவன் ரிசர்வ் செய்திருந்த இடத்தில் அமர்ந்திருந்தவளை பார்த்து ஆர்ப்பாட்டத்துடன், வாவ் பூஜா, டல் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் செம்மையாக இருக்க என்றபடி அவள் முன் அமர்ந்தான். சோர்வாக அவன் முன் அமர்ந்திருந்தவள் அவன் பாராட்டை கேட்டதும் சற்றே முகம் சிவந்து என்றாள் சலிப்பாக. அவனோ மிகுந்த உற்சாகத்துடன் இருப்பவனாக காட்டிக்கொண்டு, நோ பூஜா, நான் பொய்யா ஒருத்தரை புகழ மாட்டேன், உன்னோட அழகு உனக்கு தெரியல என்றான் கண்களை அவள் மேல் அங்குலம் அங்குலமாக பதித்து. கேசி ப்ளீஸ், நானே எரிச்சலாக இருக்கேன் என்று அவளை இடைமறித்தவன் தங்களுக்கு வேண்டிய உணவை அவளிடம் கேட்டு ஆர்டர் செய்துவிட்டு, இப்போ சொல்லு என்றான் அவள் முகம் பார்த்து. என்ன சொல்றது, எதுவும் சரியில்லை, லவ் பண்ண ஆரம்பிச்சப்ப இருந்த ஆர்வம் இப்போ அவனுக்கு இல்லை என்றாள் கலங்கிய கண்களுடன். ஏன் அன்னைக்கு பார்ட்டிக்கு வந்தப்ப கூட உன்னை விட்டுட்டு அவன் நகரவே இல்லையே. அவனை நிமிர்ந்து பார்த்தவள், ஆனால் நீ கூப்பிட்டப்ப என்கிட்ட சொல்லக்கூட இல்லையே, உன் ஃப்ரெண்டு கூட அவன் நடந்துக்கிட்ட விதம் எனக்கு பிடிக்கல, அதுலேயே தெரியுது அவன் சரியா இல்லை என்றாள். சாய்ந்து நாற்காலியில் நன்றாக அமர்ந்து கொண்டு தாடையை தடவி, நீ சொல்கிறதும் சரிதான், என் ஃப்ரெண்டு ரீட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக பழகுவா, ஆனால் அவள் எல்லோர் கூடவும் அப்படி பழக மாட்டா. அன்னைக்கு சர்வாவும் அவளும் நடந்துக்கிட்டதை பார்த்து எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சி தான் என்றான் அவளை நோட்டம் விட்டபடி. கையில் இருந்த டிஷ்யூவால் கண்களை துடைத்து கொண்டு, எனக்கு வெறுத்து போச்சு கேசி, இனியும் அவனோட என்னால் கண்டினியூ பண்ண முடியாது, பிரேக்கப் தான் ஒரே வழி என்றாள். அவள் சொன்னதை கேட்டு மகிழ்ந்து போனவன், அப்படிலாம் சட்டுன்னு முடிவு எடுத்துடாத, கொஞ்சம் யோசி என்றான். அப்பொழுது பூஜாவின் அலைபேசி அடிக்க அதை பார்த்ததும் அவளது முகம் மாறியது. எடுக்காமல் கட் செய்து தூக்கி போட்டாள். அதை பார்த்த கேசி, ஏதாவது முக்கியமான காலாக இருக்க போது எடுத்து பேசு பூஜா என்றான். அவளோ கம்மிய குரலில் அவன்தான் கூப்பிட்றான் என்றாள். பேசு என்றான் கண்களால் சமாதானப்படுத்தி. சற்றே எரிச்சலுடன் ஃபோனை எடுத்து ஹலோ சொல்லியதும், ஒரு ஃபோன் பண்ணக்கூட உனக்கு மனசில் இல்லை, நீ எப்படி என்னை காதலிச்ச என்று கத்தினான் சர்வா. அவன் அப்படி கத்தியதும், நீ பேசாத சர்வா, உன் மேலே உள்ள தப்பை கொஞ்சம் கூட உணராம என்ன குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்க நீ என்று எகிறினாள். அப்படி என்னடி தப்பு பண்ணிட்டேன்? பார்ட்டிக்கு போனால் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறது சகஜம்தான், இதுக்கு போய் ஓவரா பேசிகிட்டு இருக்க என்றான். அவர்கள் இருவரும் சண்டையிடுவதை பார்த்து தான் நினைத்த காரியம் கூடிய விரைவில் நடந்துவிடும் என்று சந்தோஷப்பட்டான். இந்த பார் சர்வா, லாஸ்ட்டாக சொல்கிறேன், என்னால் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது, நீ மாறலைன்னா நாம் பிரேக்கப் பண்ண வேண்டி வரும் என்றாள் அழுத்தமாக. அதை கேட்டதும் அந்த பக்கம் இருந்தவன், பொம்பளை உனக்கே அவ்வளவு தெனாட்டு இருந்தா எனக்கு இருக்காதா? நீ என்னடி பிரேக்கப் பண்ணுறது? நானே சொல்கிறேன், இனி நீ எனக்கு யாரோ, நமக்குள்ளே ஒத்து வராது, பாய் என்று கூறி ஃபோனை அணைத்தான். அவன் வைத்ததும் ஃபோனை கையில் வைத்து பார்த்து கொண்டிருந்த பூஜாவின் கண்களில் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அதை பார்த்து பதறிய கேசி அவசரமாக முன்னே சரிந்து அவளது கைகளை பற்றி, என்னடா இது, ரெண்டு பேரும் கோபத்தில் பேசிக்கிட்டீங்க, இதுக்கு போய் அழலாமா என்றான் பரிவாக.
அவன் தொட்ட கையை வெறித்து பார்த்தவளின் மனமோ, இந்த நாய் தொட்ட கையை நெருப்புல தான் முக்கி எடுக்கணும் என்று எண்ணிக்கொண்டு அவனை பார்த்து, 3 வருஷ லவ் என்னவோ ஜஸ்ட் லைக் that தூக்கி போட்டு போறான் என்றவள் அவனிடமிருந்து கைகளை உருவிக்கொண்டு முகத்தை அதில் புதைத்து அழ ஆரம்பித்தாள். கைகளுக்குள் முகம் வைத்திருந்தவளோ அவன் தொட்ட கையின் முதல் குமட்டி கொண்டிருந்தாள். உணவகத்தில் இருந்த ஓரிருவர் அவள் அழுவதை கவனிக்க அவசரமாக எழுந்து அவளது பக்கத்து இருக்கைக்கு சென்றமர்ந்து தோளோடு அணைத்து, பூஜா எதுவும் நிரந்தரம் இல்லை, அவன் போனா போறான், அவனை விட நல்லவன் உனக்கு கிடைப்பான் என்று ஆறுதல் கூறினான். அவன் அருகே வந்து அணைத்ததுமே பதறிப்போனவள், அடேய் லூசு பயலே, என்னை விடுறா, நீ கையை தொட்டதுக்கே கொமட்டின, இப்போ இப்படி வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கியே, நான் சானிடைசரை டப்பில் நிரப்பி அதில் தான் உட்காரணும், சூர்யா பார்த்தா அம்புட்டு தான் என்று புலம்பிக் கொண்டவள் அவசரமாக அவனிடமிருந்து விலகி கண்களை துடைத்து கொண்டாள். அவனோ விடாது அவளது தோள்களை பற்றி தன் பக்கம் திருப்பி கண்களை தானே துடைத்து விட்டான். அதில் அவளுக்கு பிபி ஏறி போக, இவன் எனக்கு இன்னைக்கு டென்ஷன் ஏற்றாமல் போக மாட்டான் போலையே, இப்படியே பண்ணியிருந்த அவனை இங்கேயே தூக்கி போட்டு மிதிக்க போகிறேன் என்று மனதிற்குள் தாளித்து கொண்டு, I'm okay கேசி, நீ போய் உட்காரு என்றாள் பற்களை நரநரவென்று கடித்து கொண்டு. அவளை உற்று பார்த்து, சரியாயிட்டியா, நம்பலாமா என்றான். லூசு பயலை, நீ பக்கத்தில் இருந்தால் எப்படா சரியாக முடியும் என்று கடுப்படித்து கொண்டவள் சோகத்துடன், இது எதிர்பார்த்தது தானே, சரியாகணும், ஆகிடுவேன் என்றாள். பலமுறை கேட்டு ஊர்ஜிதப்படுத்தி கொண்ட பின் அங்கிருந்து எழுந்து எதிரே அமர்ந்தான். அதன் பின்னரே நிம்மதியாக மூச்சு விட்டாள். தானே அவளுக்கு உணவை எடுத்து பரிமாறி மிகவும் நல்லவன் வேடத்தை தொடர்ந்தான். ஒவ்வொன்றையும் அவளுக்காக பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்தான். அவனது பேச்சோ தேன் தடவியது போல இருந்தது. உணவருந்தி முடித்ததும் மீண்டும் அவள் கைகளை பற்றி, மனசை விட்டுடாத பூஜா, உனக்கு நல்ல ஃப்ரெண்டு நான் இருக்கேன். சில சமயம் சிலவற்றை நாம் இப்படி இழந்துருவோம், அது வலிக்கும் தான், ஆனால் அதை கடந்து வந்துட்டா அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும் என்றான். அட மூதேவி, மறுபடியும் கையை பிடிச்சிட்டியா? இவன் என்னடா பொசுக்கு பொசுக்குன்னு கையை பிடிக்கிறான், இதில் என்னவோ நல்லவன் மாதிரி டயலாக் வேற. உனக்கு ஆப்பு வைக்கிற அன்னைக்கு இந்த கையை நானே உடைக்கிறேன்டா என்று சொல்லி கொண்டவள் வேண்டா வெறுப்பாக சிரித்து, எனக்காக நீ இவ்வளவு யோசிக்கிறது சந்தோஷமாக இருக்கு கேசி, என்னால் உன்னோட மூடும் ஸ்பாயில் ஆயிடுச்சு என்றாள் சோர்வாக. ஹேய், உன்னோட கஷ்டத்தை பகிர்ந்து கொள்வது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அட்லீஸ்ட் உன்னோட இந்த நேரத்தில் இருக்க முடிஞ்சதேன்னு சந்தோஷப்படுறேன் என்றான். லேசாக சிரித்து, சந்தோஷப்பட்டுக்கடி, ஆப்பில் ஏறி உட்காந்துட்ட, இனி உனக்கு கொண்டாட்டம்தான். ஓகே கேசி, நான் கிளம்புறேன் என்று எழுந்து கொண்டாள். அவனும் உடனே எழுந்து கொண்டவன், நானே டிராப் பண்ணுறேன் வா என்று முன்னே நடந்தான். அவனிடம் மறுக்காமல் அவன் பின்னே சென்றாள். எதுவும் பேசாமல் கார் கதவை திறந்துவிட அவள் அமர்ந்ததும் தானும் அமர்ந்து காரை கிளப்பினான். அவள் சோக முகத்துடனே அமர்ந்திருக்க அவனோ அடுத்து அவளை தன்னிடத்திற்கு எப்படி வரவழைக்கலாம் என்று யோசிக்க ஆரம்பித்திருந்தான். அவள் இடம் செல்லும் வரை இருவருமே எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை.
வீடு வந்ததும் இறங்கியவளின் கைகளை பற்றி நிறுத்தியவன், நான் இருக்க எதுக்கும் கவலைப்படாதே என்று கூறி வழி அனுப்பினான். எதுவும் பேசாமல் தலையசைத்து விடை பெற்று உள்ளே சென்றாள். அவள் சென்றதும் காரை கிளப்பியவன் உடனே குமாரை அழைத்தான். லைவுக்கு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிரு, எத்தனை பேர் என்னன்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு என்றான். அவனோ, சரியா பண்ணிடுவியா? இந்த முறை நிறைய புது ஆட்கள் தயாராக இருக்காங்க என்றான். செம்ம பீஸ் கிடச்சிருக்கு, கல்லா கட்டிடலாம். புது ஆட்களிடம் கொஞ்சம் கவனம், தெரிந்த ஆட்களை மட்டும் இந்த முறை அலோவ் பண்ணு என்றான். இல்லை கேசி, இவங்கெல்லாம் முக்கிய புள்ளிகள், நம்ம பற்றி தெரிந்து தான் கேட்டிருக்காங்க, ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் வராது என்றான். அப்போது ஓகே, அடுத்த வார கடைசியில் ஏற்பாடு செய், அதுக்குள்ளே அவளை இங்கே கொண்டு வந்துடுறேன் என்று கூறி ஃபோனை வைத்து விட்டான். அடுத்து சர்வாவிற்கு அழைத்தான். இவன் ஃபோன் என்றதும் மெதுவாக சுதாரித்து கொண்டு எடுத்தவன், சொல்லு கேசி என்றான் சோர்வான குரலில். பார்ட்டிக்கு அப்புறம் ஃபோன் காணுமேனு கூப்பிட்ட மச்சான், என்ன ஆச்சு? எது ஏன் ஒன்றுமே ஃபோனே காணும், என்ன ஆச்சு, எதுவுமே இல்லை என்றான். அவனும் கடுப்பாக, நீ பண்ண வேலையில தான் தலையை பிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன் என்றான் கடுப்பாக. நானா என்ன பண்ணேன்? ரீட்டாவோட இந்த ஃபோட்டோஸ்லாம் ஏன் அப்லோட் பண்ண? அந்த பிசாசு பார்த்துட்டு செம்ம சண்டை அவளுக்கும் எனக்கும், கோவத்தில் பிரேக்கப் சொல்லிட்டேன் என்றான். என்ன சொல்கிற, பிரேக்கப்பா? மனுஷியாடாவ என்னம்மா குதிக்கிறா தெரியுமா? விடு, நான் வேணா அவகிட்ட பேசி பார்க்கட்டுமா? வேண்டாம் கேசி, அவளை வேண்டாம்னு நானே முடிவு பண்ணிட்டேன். சந்தேகப்படுறவளெல்லாம் கட்டிக்கிட்டுலாம் அழ முடியாது என்றான். சரி சரி, இப்போ கோபத்தில் அப்படி தான் தெரியும், அப்புறம் எல்லாம் சரியாக போகும் என்றான். இல்லைடா, நான் முடிவே பண்ணிட்டேன், இனிமேல் அவள் பக்கம் திரும்ப மாட்டேன் என்றான். சற்றே அமைதியாக சரி விடு என்று கோரி ஃபோனை வைத்தவன் உள்ளுக்குள் சந்தோஷத்துடன் குத்தாட்டம் போட்டுக்கொண்டான். வீட்டிற்கு சென்றவளோ நேரே குளியலறைக்குள் நுழைந்து ஷவரின் கீழே நின்றாள். அவன் தொட்ட இடமெல்லாம் அரிப்பது போன்ற உணர்வு எழுந்தது. மவனே, இதுக்காகவே உன்னை தூக்கி போட்டு மிதிக்கல, என் பேர் கன்யா இல்லடா என்று சூளுரைத்து கொண்டாள்.